பெண்கள் திருமண தடையாக இருக்கிறவங்க அவங்களுக்கு இந்த டிப்ஸ் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் துவரை, உங்களுக்கு தெரியும். இது வந்து முழு துவரை. கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதை வாங்கி என்ன பண்ணணுன்னா செம்மண் வாங்கிக்கோங்க. செம்மண் ரொம்ப முக்கியம். செம்மண் வாங்கி அந்த மண் அந்த மண்ணை வந்து சலிச்சுக்கணும். சல்லடியில் நல்லா சலிச்சுக்கோங்க. ஓகேவா? சலிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் குழப்பிட்டு இந்த துவரையில் பூசிடுங்க. ஓகேவா? செம்மண்ணும் துவரையும் பூசுவாங்க. அந்த காலத்தில் பாட்டியெல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிவிடுவாங்க. அது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி அதே போல் ஒரு சில கடைகளில் வந்து செம்மண் பூசின துவரை கூட விற்பாங்க. கிராமங்களில் கேட்டிங்களா கொடுத்துருவாங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம செம்மண் வாங்கி சலிச்சு இது பண்ணிக்கலாம். செம்மண் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. கார்டன் வச்சுக்கிற இடத்துக்கு போய் செம்மண் கொஞ்சம் கே கேட்டிங்களா ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தீங்களா போதும், அதுவே அதிகம். ஓகேவா? அதை நீங்கள் சலிச்சுக்கணும். சலித்து நீட்டாக இது பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இதில் கூட கலந்து என்ன பண்ணணும், நீங்கள் தூங்குறீங்களா, பெண்கள் தூங்குறீங்களா, அதை வந்து சிகப்பு கலர் துணியில் போட்டு ஒரு பை மாதிரி தெ இல்லைன்னா அது ஒரு முடி மாதிரி போட்டு வச்சு தலகணைக்குள்ளே போட்டு படுத்துக்கோங்க. ஓகேவா? இது என்றைக்கு ஆரம்பிக்கணும்னா செவ்வாய்க்கிழமை. ஓகேவா? செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அந்த விஷயத்தை. ஓகேவா? இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. துவரை வேணும். துவரையில் செம்மண் கலந்து அந்த மண்ணை பிடிச்சிக்கணும். அதை வந்து சிகப்பு கலர் துணியில் கட்டிக்கணும். அதை கட்டிட்டு பெண்கள் படுத்து தூங்குற தலகாணிக்குள்ளே அதை போட்டு வச்சுட்டு தூங்குங்க. ஓகேவா? இதை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வரும். திருமணம் சம்மந்தமான தடைகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நிவர்த்தியாகி சீக்கிரமாக திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிகள் கிடைக்கும் இதன் மூலிமா. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் கழித்து இந்த துவரையை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் கண்டிப்பாக. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பொங்கல் வைக்கிறீங்க இல்லையா, பருப்பு சாதம் மத்தில் கலந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துவரம் பருப்பு பாசி பருப்புலாம் வாங்கி போட்டு நல்லா பருப்பு சாதம் செஞ்சு தானம் பண்ணிவிடுங்க. ஓகேவா? கல்யாணம் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆன உடனே நாற்பத்தெட்டு நாளில் நல்லா ரிசல்ட்டுங்க. இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குங்க. இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது ரொம்ப விசேஷமானது. நம்ம இந்த மாதிரி தானியங்கள் மூலியமாகவே நம்ம பல பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம்.